ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு வாரமாக உங்கள்கிட்ட பேசாமல் எனக்கு அப்படியே தலைவலி தான் வந்துச்சு. என்னுடைய கதையை உங்கள்கிட்ட சொல்லுவேன், நீங்கள் கேட்குறீங்களோ இல்லையோ கேட்க. அதுனா மீடியாவில் சொல்லும் போது ஏதோ ஒரு ஆறுதல் மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வெளியாளுங்கள்ட்ட பேசவே முடியல, வெளியாளுங்களையும் பேச முடியல, சொந்தக்காரங்கள்ட்டையும் பேச முடியல. எல்லாம் பணம் இருந்தால் தான் மதிக்கிறேன்றாங்க. பணம் இல்லை, நகை இல்லை, இது வீடு இல்லைன்னா நீ யாருன்னே தெரியாதுன்ற மாதிரி பண்ணுறாங்க. சரி, ஓகே. இன்னும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சண்டே நடந்த விஷயத்த சொல்கிறேன் உங்களுக்கு. உடம்பு சரியில்லை, சனி ஞாயிறு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் வீட்டில் இருந்தேன். வீட்டில் இருந்தப்போ சனிக்கிழமை நான் வீட்டில் இருந்து எதுவும் தெருவில் நடக்கலை. ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருந்தேன். என் பையன் போய் கடைக்கு போனான். அப்போ சரி நான் ஓடி போய் இது வாங்கிட்டு வர சொல்லலாம், அவனை மாத்திரை வாங்கிட்டு மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லலாம்னு சொல்லிட்டு மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் எட்டிக்கிட்டு மாடி பால்கனிலேருந்து எட்டி பார்த்தேன். அவன் அதுக்குள்ளே இறங்கிட்டான். சரி இறங்கிட்டான்ட்டு அப்புறம் நின்றுக்கிட்டு இருந்தேன். என்னை கவனிக்காமல் எங்கள் வீட்டில் கீழே இருக்கிற அந்த பொண்ணு, பக்கத்தில் இருக்கிற ஒருத்தவங்க, இன்னொரு பக்கத்தில் இருக்கிற ஒரு பொண்ணு, மூணு பேர் எப்போயுமே வாசலில் உட்காந்து கதை பேசுவாங்க. கதை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது நமக்கு அது அவங்க விருப்பம் கதை பேசுகிறது, ஓகேங்களா? யாரை பற்றி பேசுனாங்கன்னா யாரை பற்றி இது பண்ண நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி நான் போயிடுவேன், வருவேன். நேற்று அன்றைக்கி சண்டே என்ன பண்ணாங்க, மேலே கை காட்டி, அந்த பொண்ணு மேலே கை காட்டி இருக்கிறாங்களா மலரக்கா இருக்காங்க, சித்ராக்கா இல்லை என்ன அப்படின்னாங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சுன்னா, பிரியாக்கா உங்களை வந்து அந்த அக்கா ஹவுஸ் ஓனர்கிட்ட நீங்கள் மேலே வந்து துணிக்கு சாவியை திறந்து வீட்டு பூட்டை திறந்து மேலே துணியை காய போடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க ஹவுஸ் ஓனர்கிட்ட. நான் என்ன பண்ணேன், கேட்டுட்டேம்மா, நான் கீழே மேலே இருக்கம்மா, மேலே இருக்கிறேன் நான், என்ன என்னை நேராக வச்சு நீ சொல்லலாமே, எதுக்கு பின்னாடி பேசுகிறீங்க என்னை பற்றி? அப்படி தான் கடனை வாங்கிட்டு ஓடிடுவேன், என் பிள்ளைய நைட்டோட நைட்டாக கூட்டிகிட்டு போயிடுவேன்றீங்க, எல்லாம் ஆளுக்காள் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க என்னை பற்றி அப்படின்னு கேட்டு, இப்போ நான் கேட்டதில் ஏதாவது தப்பு இருக்கா இல்லையான்னு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாடகை ஐயாயிரரூபா நான் கொடுக்குறேன், கீழே அந்த பொண்ணு வாடகை கொடுக்குது ஐயாயிரரூபா, ஓகேங்களா? நாங்கள் வீடை இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து வேறு ஆள் வந்து புழங்குனா அந்த பொண்ணு என்ன சொல்லுது, என் வீட்டில் அதை காணோம், மாடியில் மொட்டை மாடியில் லைட்டை காணோம், அதை காணோம். நான் மொட்டை மாடிக்கே போக மாட்டேன், ஏன்னா என்னுடைய கால் வலிக்கு நான் மொட்டை மாடி ஏறுறதெல்லாம் முடியாது என்னால். கீழே தான் இருக்கு, துணியை கீழே தான் காய போடுவேன்.
இந்த பொண்ணு மொட்டை மாடிக்கு போகும், துணி காயப்படும், பசங்க ஓடுங்க, விளையாடுங்க. அப்போது நீ தான் இதை கவனிக்கணும், நீ தான் ஆளுங்களை விட்ற உள்ள, அப்போ நீ தான் இதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். அதை கண்ணு இதை கண்ணு சொல்கிறேன்தாம்மா நான் அந்த பொண்ணை கேட்டேன். இதில் ஏதாவது தப்பு இருக்குதுங்களா? அப்போது நம்ம வந்து கடன் வாங்கிட்டா, நம்ம வந்து தாழ்ந்து போயிட்டா இப்படி தான் பின்னாடி பேசுவாங்க. இதை வந்து நான் என்னோடய அனுபவத்திலனால உங்களுக்கு இதை சொல்கிறேன். எக்காரணத்தை கொண்டும் இந்த கடன், இந்த வாழ்க்கையில் ஒரு ஒரு பிச்சை, எப்படி சொல்கிறது, வெளியே ரோட்டில் கூட பிச்சை எடுத்துகிட்டு அப்படியே ரோட்டில் படுத்தா கூட யாரும் நம்மளை பற்றி பேச மாட்டாங்க போல இருக்கு. இந்த லோ இந்த கிளாஸ்ன்னு சொல்லுவோம் பாருங்கள், நம்மளை நடுத்தர மக்கள் சொல்லுவாங்க. அந்த இதில் வந்து நம்ம இருந்துட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், ரொம்ப பாடாப்பட வேண்டியதாக இருக்குது. அப்பா, மனுஷனுடைய நிலைமையே மாறிடுது. இது வந்து நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, மனுஷங்க எப்படி இருக்கிறாங்கன்றத நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். ஓகே, பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் வந்து நான் பண்ண தப்பாக ரைட்டான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் வாடகை கொடுக்குறேன் அந்த வீட்டில், எனக்கும் அந்த அந்த வீட்டில் ரைட்ஸ் இருக்குது. ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்கிறது என்னுடைய கடமை. ஏன்னா அந்த வீட்டுக்கு வ யார் வரா யார் போகிறான்னு தெரியாது. அதனால் நம்ம வந்து சொல்லிடணும், இன்னா வந்தாங்க, இன்னார் பண்ணாங்க, போகிறாங்க, அந்த பொண்ணு பல்பை காணுன்னு சொல்லுது அப்படின்னு நம்ம பேசுனது தப்பாக ரைட்டான்றதை நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.